உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அ வலையொளி. உசிலம்பட்டி 58 கிராம பாசன கால்வாய் திட்டத்தை அழித்தொழிக்கிற கல்குவாரிகள் மீண்டும் செயல்பட இந்த தமிழ்நாடு அரசு ஆய்வுகளை மேற்கொள்வது குறித்தும், இந்த கல்குவாரிகள் மீண்டும் செயல்படுவதற்கு நாம் தமிழர் கட்சி ஏன் எதிர்க்கிறது என்பது குறித்தும், 58 கிராம பாசன கால்வாய் என்றால் என்ன என்பது குறித்தும் தான் இந்த காணொலியில நாம தெளிவா பார்க்க போறோம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் அமைந்திருக்கிற 58 கிராம பாசன திட்டத்தின் கால்வாயினுடைய தொட்டி பாலத்தை சேதப்படுத்துகிற வகையில தமிழ்நாடு அரசு கல் குவாரிகள் நடத்த ஆய்வுகளை மேற்கொண்டிருப்பது மிகவும் கண்டனத்திற்கு உரியது. ஏனென்றால் பெருமழை காலங்கள்ல வைகை அணையிலிருந்து திறந்து விடப்படுகின்ற தண்ணீரானது ராமநாதபுரம் பெரிய கண்மாய்க்கு செல்லும் வழியில அமைந்துள்ள பல லட்சம் ஏக்கர் பாசன நிலங்களுக்கு பயன்பட்டு பிறகு வங்கக்கடல்ல அந்த நீர் போய் சேருது. ஆனா அதற்கு மறுபுறம் அமைந்திருக்கிற உசிலம்பட்டி சுற்றுவட்டார பகுதியானது நெடுங்காலமா பல காலமா குடிநீர் கூட இல்லாம வானம் பார்த்த பூமியாகவே அந்த நிலங்கள் எல்லாம் வறண்டு கிடந்தது. அப்படி வறண்டு கிடந்த 58 கிராம பொதுமக்கள் ஒன்று கூடி சேர்ந்து 1960ஆம் ஆண்டு முதல் வைகை ஆறு பாயும் திருமங்கலம் கால்வாயை தங்களுக்கு நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவர்களுடைய தொடர் போராட்டத்தின் விளைவாக அமைந்ததுதான் இந்த 58 கிராம பாசன கால்வாய் திட்டம். 1999ஆம் ஆண்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டு தொடங்கப்பட்ட இந்த கால்வாய் அமைக்கும் பணிகளானது தமிழ்நாட்டு அரசுடைய மெத்த போக்கினால், தமிழ்நாடு அரசு இதற்கு அக்கறை காட்டாம இருந்ததோட விளைவு ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு பிறகுதான், அதாவது 2018 தான் இது நிறைவடைந்து செயல்பாட்டுக்கே வருது. வைகை அணையின் வடகரை பகுதியில் உள்ள இந்த 58 கிராம பாசன கால்வாய் மதகிலிருந்து 28 கிலோமீட்டர் தூரம் அமைந்திருக்கிறது ஒரு முதன்மை கால்வாய். அந்த முதன்மை கால்வாயானது உத்தப்ப நாயக்கனூர் அப்படின்ற ஊர்ல 12 கிலோமீட்டர் இடப்பக்கமும் 11 கிலோமீட்டர் வலப்பக்கமும் இரு கால்வாய்களாக பிரித்து அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த இரண்டு பாதைகளின் இடையில மலைப்பகுதிகள் அதிகமாக இருந்ததாம். அதனால 3 இடங்கள்ல தொட்டி பாலங்களும் அமைக்கப்பட்டன. வைகை நதி பாய்கின்ற இந்த 58 கிராம பாசன கால்வாய் திட்டமானது உசிலம்பட்டி பகுதி சுற்றுவட்டார கிராமத்தின் குடிநீர் தேவையை நிறைவு செய்வதோடு அந்த பகுதியில் இருக்கிற ஏறத்தாழ 2500 ஏக்கர் விளை நிலங்களும் பாசன வசதி பெற்று வருது. இந்த 58 கிராம பாசன கால்வாய் திட்டத்தை சீர்குலைக்கும் விதத்துல, அதை கெடுக்கிற விதத்துல தொட்டி பாலங்களுக்கு அருகில கல் குவாரிகள்லாம் இயங்கி வந்தது. அந்த இயங்கி வந்த கல் குவாரிகளுக்கு எதிராக அந்த பகுதி விவசாய பெருங்குடி மக்கள் தொடர் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அவர்களுடைய தொடர் போராட்டத்தின் விளைவா வழக்குகள் தொடரப்பட்டு நீதிமன்றத்துடைய உத்தரவின்படி அந்த கல் குவாரிகள்லாம் மூடப்பட்டன. இந்த நிலையில தற்பொழுது அந்த கல் குவாரிகளை மீண்டும் செயல்படுவதற்கு அண்ணா பல்கலைக்கழக வல்லுநர்கள் அடங்கிய ஆய்வுக்குழு ஒன்று பாறைகளுக்கு இடையில வெடி வச்சு ஆய்வுகளை மேற்கொண்டாங்க. அப்படி பாறைக்கு இடையில வெடி வச்சு ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதால அந்த பகுதி விவசாய மக்கள் அதிர்ச்சியும் அச்சமும் அடைந்துள்ளாங்க. தொட்டி பாலம் அமைக்கவே 18 ஆண்டு காலம் செலவழித்த இந்த திராவிட திமுக அரசு அதை தகர்க்க ஒரு நொடியில் அனுமதிப்பது எந்த வகை நியாயம்? 60 ஆண்டு காலம் போராடி பெற்ற இந்த திட்டத்தினை சீர்குலைக்கும் விதத்துல மீண்டும் கல்குவாரிகள் செயல்பட ஆய்வுகளை மேற்கொண்டிருப்பது திமுக அரசினுடைய ஏதேச்சதிகார போக்கையே நமக்கு காட்டுது. எனவே உசிலம்பட்டி பகுதி மக்கள் 2 தலைமுறைக்கும் மேலாக போராடி அரும்பாடுபட்டு பெற்ற இந்த 58 கிராம பாசன கால்வாய் திட்டத்தை சிதைக்கும் வகையில கல்குவாரிகள் மீண்டும் செயல்படுவதற்கு இந்த தமிழ்நாடு அரசு எக்காரணம் கொண்டும் அனுமதிக்க கூடாது, அதற்கென எந்த ஆய்வும் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துது. கல் குவாரிகளுக்கு எதிராக உசிலம்பட்டி 58 கிராம பகுதி மக்கள் மேற்கொள்கிற அறப்போராட்ட கோரிக்கை வெல்லும் வரை நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கு தோள் கொடுத்து துணை நிற்கும்.